வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். neeya_naana என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய நண்பர்கள் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு தோழி சொல்லியிருந்தாங்க, அவங்க பார்த்த யூடியூப்பில் இது ஸ்கிரிப்டடு அப்படின்னு சொல்லி. அதுக்கு நான் ஆன்சர் பண்ண விரும்புகிறேன். ஸ்கிரிப்டுன்னா இப்போ நான் ஒரு ஷோ போயிருக்கேங்க, 10 ஷோ போகணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ஒரு ஷோ போனேன். அந்த ஒரு ஷோலேயே நம்ம அங்கே என்ன நடக்குதுன்ற கொஞ்சமாவது நம்மளால் கணிக்க முடியும். ஸ்கிரிப்டடாக இருந்தால் ஆல்ரெடி நமக்கு கொஷின் சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள், நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையா, உள்ளே போய் உட்காந்த அப்புறம் gobinath சார்கிட்ட இவங்கவங்க கிட்ட மட்டும் கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுவும் அங்கே நடக்கலை. இன்னொன்று, நீங்கள் இந்த கேள்வியை தான் கேட்கணும் அப்படின்னு எழுதி கொடுத்தா கூட அது ஸ்கிரிப்டுன்னு சொல்லலாம். அங்கே ஸ்பான்டனியஸாக பேசுறது தாங்க ஜாஸ்தி. அன்னைக்கு ஷூட் பண்ண ஷோ 4 மணி நேரம் ஷோ போச்சு. இதில் 39 நிமிஷம் தான் ரிலே ஆச்சு. இந்த 39 நிமிஷத்தை ஷார்ட் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ எடிட்டிங் ஒர்க் பார்த்துருப்பாங்க. எடிட்டிங் ஒர்க்கில் வந்து யாருது ரீச் ஆகும் மக்களுக்கு, எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து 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 எடிட் பண்ணி அவ்வளோ பெரிய லாங் லென்த் வீடியோவை ஷார்ட் பண்ணி அந்த 39-40 மினிட்ஸ்க்கு ரிலே பண்ணணுன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நான் பங்கேற்ற அந்த ஷோலேயே நிறைய பேர் வந்து மைக்கை கொடுக்காம அவங்க சொல்கிறது தான் சொல்லணும், நம்மக்கிட்ட வர வரைக்கும் கொஷின் அடுத்த கொஷின் வர வரைக்குமே அவங்க மைக்கை கொடுக்காம அவங்கக்கிட்ட வச்சுட்டு இருந்தாங்க. சத்தம் போடாத குறைதாங்க, கொடுங்க பேசணும், கொடுங்க பேசணும். ஒரு 4 வாட்டி கேட்டு அவங்களே வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி கையில் கொடுத்துருவாங்க. என்ன இவங்களே வச்சுட்டு ஏங்க மைக்கை நீங்களே வச்சுக்காம பாஸ் பண்ணுங்க. 2-3 பேருக்கு சொன்னார் gobinath sir. Next முக்கியமான விஷயம், மார்ச் 3ஆம் தேதி எங்களுக்கு முன்னாடி ஒரு ஷோ போயிட்டு இருந்ததுன்னு நான் சொன்னேன். காலையில் 10 இல்லை 11க்கு ஆரம்பிச்சிருக்கு. மதியம் 3 மணிக்கு முடிய வேண்டியது 7 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் ஷூட் பண்ணப்பட்டது. அங்கே நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். உள்ளே ஷூட் ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் என்ன அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக நிறைய பேர் இந்த பக்கத்துலேருந்து கேள்வி கேட்குறாங்க, இந்த பக்கத்துலேருந்து கேள்வி கேட்குறாங்க. முக்கிய பிரமுகர்கள் கட்சியிலேருந்து வந்திருக்காங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மொழி கொள்கையை பற்றி தான் வேணுமா வேணாமான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே அந்த முடிச்சுட்டு ஷோ முடிச்சுட்டு ஒருத்தர் வெளியே வராரு. வெளியே வந்துட்டு, அதாவது நாங்கள் உட்காந்துருக்கிற பேட்சில் ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவங்க பார்த்து கை காட்டிட்டு என்ன எப்படி போச்சு அப்படின்னும் போது, நீ வேற நான் செமையாக திட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல, இதெல்லாம் நடக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக சொல்லிட்டு போகிறாரு. ரீசன் என்னென்னா, தேவையில்லாத ஒரு விஷயங்களையோ இல்லை வேலிட் இல்லாத ஒரு விஷயங்களையோ சொல்லும்போது நல்லா வாங்கி கட்டிப்பீங்க, தப்பு இல்லை.
ஏன்னா நம்ம பண்ணுறது ஒரு பப்ளிக் ஷோ, பப்ளிக்கு ப்ராப்பராக ரீச் ஆகும். நீங்கள் கொடுக்குற ஒரு விஷயம் தப்பாக போய் மக்களுக்கு சேரக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இப்போ நானே உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா நான் தப்பான விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ண முடியுமா? இந்த அளவுக்கு நம்ம இங்கேயே இவ்வளோ பார்க்கும்போது அது உலகம் பூரா அதுக்கு எவ்வளோ நேயர்கள், எவ்வளோ பேர் வந்து ஒரு அதுக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க அந்த ஷோக்கு. ஸோ அந்த கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக பார்த்து பேச வேண்டிய விஷயம். ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்காங்க, கட்சி சார்ந்து பேசாதீங்க, வெறும் மொழி தேவையா இல்லையான்றதை பற்றி மட்டும் பேசுங்கன்னு. மும்மொழி கொள்கை தேவையா தேவையில்லையா, இதுக்கு கரெக்டான வேலிடான பாயிண்ட்ஸாக எடுத்து வைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்றவங்க வைக்கிற கொஷின்ஸ்க்கு மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்றவங்களுடைய ஆன்சர் வந்து வேலிடா இல்லை. அதே மாதிரி மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்னு சொல்றவங்களுடைய கேள்விகளுக்கு இவங்க கிட்ட கரெக்டான பதில் இல்லை. இதனால என்ன ஆச்சு, ஸோ வெயிட்டேஜ் வந்து மும்மொழி கொள்கை தேவையில்லைன்னு சொல்றவங்களுடைய பாயிண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப வேலிடா இருந்தது. இவங்க கிட்ட ப்ராப்பரா கன்வே பண்ண முடியல. இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, யாராவது சாதிச்சவங்க, இத்தனை லாங்குவேஜ் படிச்சு லாங்குவேஜ்னால சாதிச்சவங்க அப்படின்னு ஏதாவது இருந்தா கன்வே பண்ணுங்கன்னு ஏதோ கேட்டிருக்காங்க போல இருக்கு. பட் அதுக்கும் அங்க ஆன்சர் இல்லை. ஸோ இந்த எபிசோட் ரிலே ஆச்சுன்னா ஒட்டு மொத்தமா யாரெல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆயிடும். இவங்கள வந்து சொல்ல முடியாம போயிடும். அதுக்கு மேல அது பிரச்சனையா மாற சான்ஸ் உண்டுன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அதனால முடிச்சுட்டாங்க. இதுதான் அங்க நடந்தது. இந்த 7 மணி நேரம் இதனாலதான் இழுத்துது. இது எல்லாம் ரெடியே பண்ணிட்டாங்க ஷோ எல்லாம். பட் ரிலே பண்ண வேண்டியது ரிலே ஆகல. எனக்கு எப்ப தெரிஞ்சதுன்னா, இந்த 2 நாளா இந்த டிபேட் போயிட்டு இருக்கும்போதுதான் ஓகே இந்த ஷோ நிறுத்திட்டாங்களா அப்படின்றதே தெரிஞ்சது. ஒண்ணு அந்த எபிசோட ரிலே பண்ணிருந்தாங்கன்னா கூட இவ்வளோ அந்த டாபிக் ஃபயரா பறந்துருக்குமான்னு தெரியாது. அன்னைக்கு பார்த்து அதோட முடிச்சுட்டு போயிட்டு இருந்திருப்போம் நம்ம எல்லாம். ஆனா அதை ரிலே பண்ணாததால வந்து இப்ப பெருசா பத்திக்கிட்டு எரியுது பாத்தீங்களா. இதுலயே வந்து கோபிநாத் சார் ஒரு பக்கம் போயிட்டாரு, விஜய் டிவி அந்த neeya_naana show ஒரு பக்கம் போயிடுச்சு. நீங்க எது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது 100 மடங்கு அதிகமா நடக்குது. கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இன்னொன்னு வருத்தமான விஷயம் என்னன்னா, அந்த 8 மணி நேரம் அன்னைக்கு வேலை செஞ்சவங்களுடைய உழைப்பு அத்தனையும் வீணா போச்சு. கோபிநாத் சார் முக்கியமா நான் சொல்லணும், அவ்வளோ கத்தி கத்தி பேசுனதாலதான் அன்னைக்கு அவர் தொண்டை போச்சு. அதனாலதான் எங்க எபிசோட் டைம்ல அவரால் டக்குன்னு இது பண்ண முடியல. நிறைய தடவை தண்ணி குடிச்சாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, ரீசன் அதுதான். ஆனாலும் அவர் சொன்ன ரீசன் என்ன, எனக்கு இந்த மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் இந்த டைம்க்கு இதை ஷெட்யூல் பண்ண சொன்னேன், அதனாலதான் இவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கேன்னு அவர் மென்ஷன் பண்ணாரு உள்ள வந்தப்பவே. இந்த ஷோவை நிறுத்தினது விஜய் டிவி இல்லை. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இதை நிறுத்தினது அதற்கும் மேல. இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. ஓகே, இப்போ விஜய் டிவி யார் கையில் இருக்குன்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் டிஸ்னி ஹாட் ஸ்டார்னு இருந்தது, இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார்னு மாறி இருக்கு. ஸோ ஒன்று நாங்கள் சொல்லக்கூடாது, இது நீங்கள் வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு நீங்கள் திணிக்கிறீங்கன்னா அங்கே மட்டும் அது நின்றுட போகிறது கிடையாது. தோ இது வாயில உலகம் முழுக்க பரவ தான் செய்யும். எந்த மார்ச் 3 ஷூட் பண்ணாங்க, மார்ச் 9 ரிலே பண்ணிட்டாங்க. என்ன அதிசயம் அப்படின்னு. அப்போது எங்களுக்கு முன்னாடி நடந்த ஷோ ஏன் போடலை? அன்னைக்கு எனக்கு கொஷின் மார்க் இருந்தது. மேபி அது பெரிய ஷோன்றதால எடிட்டிங் ஒர்க் ஜாஸ்தி போகல, அதனால அப்புறம் போடுவாங்க. இப்போ இதை பற்றின விவாதம் போயிட்டு இருக்குல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. தேவையா தேவையில்லையா, தேவையா தேவையில்லையா? ஐயா எங்களை கேளுங்கய்யா, வீட்டில் இருக்கிற தாய்மார்களை கேளுங்கய்யா. இதை விட்டுட்டு நீ ஏன் ஊரெல்லாம் கேட்டுட்டு சுற்றிட்டு இருக்கீங்க? எங்கே ஸ்கூலில் ஒரு ஒரு ஸ்கூல்லையுமோ இல்லை வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ்கிட்டயோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டயோ யார் கருத்து கணிப்பு கேட்டாங்க? கேட்கலையே. அவங்களா வேணுன்றாங்க, இவங்க வேணான்றாங்க. இப்படி ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி பெரிய இம்பேலன்ஸாக போயிட்டுருக்கு. ஏன் இந்த மொழி கொள்கையை இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வரீங்க? மொழி கொள்கையெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, தமிழ் சத்தியமாக முக்கியங்க. இல்லை நான் சொல்ல, நான் ஒரு தெலுங்கு பொண்ணு. நான் பிறந்தது மட்டும்தான் ஆந்திரா சைட். ஆனால் பிறந்ததுக்கப்புறம் ஒரு வருஷத்துலேருந்து நான் வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். இங்கே தான் இங்கே இருக்கேன், இங்கே தான் தமிழரை கல்யாணம் பண்ணேன், நான் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கேன். என் பிள்ளைகள் முதன்மை மொழியாக தமிழையும் இரண்டாவது மொழியாக ஆங்கிலத்தையும் படிச்சுட்டு இருக்காங்க. ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க. ஹிந்தி படிக்கிறதுல முக்கியமான விஷயம் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் ஹிந்தி இருக்கா? அந்த ஹிந்தி புக்கை எடுத்து நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். யார் வீட்டிலலாம் ஹிந்தி இருக்கோ, பேரண்ட்ஸ்க்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தா சொல்கிறேன், ஹிந்தி புக்கை எடுத்து பாருங்களேன். இப்போவும் என் பொண்ணு 8th படிக்கிறாங்க. அந்த 8th Hindi book எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் குழந்தைங்க அ இ கக்க கக்கனா, அப்புறம் வந்து இந்த 2 letter words, 3 letter words, 5 letter words இதை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை படித்து என்னங்க ஆக போகுது என் பிள்ளைங்களுக்கு? இதுக்கு வந்து ஒரு டேட்டா சயின்ஸ் கொடுங்க, இல்லை ஒரு ஏஐ கொடுங்க, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் லாங்குவேஜஸ் இருக்குது எத்தனையோ, அது கொடுங்க. இதை விட்டுட்டு நீங்கள் இதுதான் படிக்கணும் அப்படின்னு உடனே அங்கே வந்து ஒரு கொஷின் வருது, நாங்கள் ஹிந்தின்னு சொல்லலையே, எந்த லாங்குவேஜ் வேணால் படிங்க. நான் சொல்கிறேன், நான் ஒரு தெலுங்கு பொண்ணுங்க, ஓகே, நான் தமிழ் படித்தேன், என் பிள்ளைகளுக்கு ரெண்டு கொடுக்க, மும்மொழி கொள்கையை அடுத்து மூணாவது தெலுங்கு படிமா அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னை நல்லா கேட்பாங்க, ஏம்மா தெலுங்கு படித்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஆந்திராவுக்கு போய் வேலை செய்ய போகிறேன். நியாயமான கேள்வி. கேரளாவுக்கு போகணுன்னா மலையாளம் தெரிஞ்சுக்கணும், ஆந்திராவுக்கு போகணுன்னா தெலுங்கு தெரிஞ்சுக்கணும், ஓகே, நார்த் இந்தியாவுக்கு போகணுன்னா ஹிந்தி தெரிஞ்சுக்கணும், இவ்வளோ தானே. ஹிந்தி பேசுகிறதோ இல்லை தெலுங்கோ தமிழோ கன்னடாவோ எதுவாக இருந்தாலும் பேசுனாலே வந்துருங்க.
இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். முக்கியமாக ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வீடு வெக்கேட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீடை வெக்கேட் பண்ணுறதுக்கு அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்னு கூப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்க லாரியில் வந்து இறங்குனாங்க. 3 பேர், 3 பேரும் வட இந்தியர்கள். ஓகே, காலில் நமக்கு பேசுறது மட்டும் தமிழ் ஆளுங்க, வீட்டுக்கு வர்றது வட இந்தியர்கள் தான். இது அப்போலேருந்தே நடக்குது. ஓகே, ஃபஸ்ட் திங், அவங்க வந்து வெக்கேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெக்கேட் பண்ணும்போது எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஹிந்தி தெரியும், நான் அவங்கக்கிட்ட ஹிந்தியில் கம்யூனிகேட் பண்ணுறேன். நான் கேட்குறேன், எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க? நாங்கள் 2 வருஷமாக இருக்கோம் அப்படின்னாங்க. சரி, 2 வருஷமாக இருக்கீங்க, அப்போ ஏன் தமிழ் கற்றுக்கல அப்படின்னு கேட்டேன். இது நான் கேட்டது 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் தமிழ் கற்றுக்கலன்னு கேட்டேன். அதுக்கு அதில் ஒருத்தர் சொன்னார், தமிழ் நான் கற்றுக்கிட்டேன்னா என் பொண்டாட்டி என்னை வீட்டில் அடிப்பா, நான் கற்றுக்க மாட்டேன். ஏன் நீ இருக்கிற தமிழ்நாட்டில் தமிழ் கற்றுக்க மாட்டேங்கிறியே நான் கேட்டேன். ஐயோ முடியாது முடியாது, நாமளும் முடியாது, அவ்வளோதான். அப்புறம் எங்கள் வீட்டில் என் பொண்டாட்டி அடிப்பா, சோறு போட மாட்டான். என்னங்க லாஜிக் இது? அப்போது நாங்கள் பானிபூரி வேணும்னா ஹிந்தியில் பானிபூரி கித்னா ஹே அப்படின்னு கேட்கணும், துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இதெல்லாம் தேவையா? இன்னொருத்தர் ஆந்திரா சைடில் ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து சத்தியமாக அவர் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேங்க லாஸ்ட் இயர்லெல்லாம். சே இவங்க வரணும், ஏன்னா ஒரு யூத் வரும்போது சேஞ்ச் ஆகும். கடைசியில் பார்த்தா எப்போ அவர் பதவி ஏற்றாரோ அதுக்கு அடுத்து தலைவர் அப்படியே காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சுற்றினார். எனக்கே தலையில் தலையில் அடிச்சுக்கணும் போல ஆயிடுச்சு. ஏன் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்வீங்க, நிறைய புது புது சட்டங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு பார்த்தா, என் தம்பி அவர் கட்சியில் இருந்தார், இப்போ இல்லை. ரீசன் என்னென்னா அங்கே நடக்கிறது தான் அந்த மாதிரி இருக்குது. அவன் அவ்வளோ ஃபயராக வேலை செஞ்சுட்டு இருந்தான். எங்கே போராட்டம்னாலும் அவர் யூஎஸில் இருக்காருங்க அவர். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு வீடியோஸ் போட்டுக்கிட்டு நாங்கள் நிற்கிறோம், உங்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு வாட்டியும் பேச்சே வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அங்கேருந்து அவ்வளோ உழைக்கும் போது இந்த மாதிரி உண்மையான தொண்டர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக நடந்துக்கணும். ஏன் தமிழ் தெலுங்கு அழிஞ்சிட்டு இருக்கு, அது அவங்களுக்கு தெரியுமா தெரியுதான்னு தெரியல. எப்போ ஆந்திரா தெலங்கானான்னு பிரிஞ்சுதோ, தெலங்கானா எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹைதராபாத் அங்கே தான். ஹைதராபாடை சுற்றி இருக்கிற எல்லாம் நிசாம் ஆண்ட இடம் அதெல்லாம். ஓகேவா? அப்போ நிசாம் மன்னர்கள்னு அவங்க ஆண்ட இடங்கள். அதனால் அப்போலேருந்து ஹிந்தி இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து தெலுங்கோட ஹிந்தி கலந்து பேசும்போது எங்களுக்கு பெருசாக தெரியாது. மொத்தமாகவே நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். 11வது 12வதுல தான் இங்கிலீஷ் மீடியம்க்கே போக ஆரம்பித்தேன். ஸோ இந்த தமிழை பற்றி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஒரு தெலுங்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிக்கிட்டு வருது. தெலுங்கு பீப்புளுன்றவங்க அங்கே இல்லை, இந்த வலசை போகிறாங்கன்ற மாதிரி அங்கே படிச்சுட்டு, அங்கே கூட படிக்கலைங்க, அங்கேருந்து இங்கே தான் வந்து படிக்கிறாங்க. எங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இங்கே வந்து படிச்சுட்டு போனாங்க. இதுக்கடுத்து இவங்க படிச்சுட்டு எல்லாம் யூஎஸ் போயாச்சு. எங்களையும் கேட்டாங்க, நீங்கள் யூஎஸ் போயிடணும். எங்களுக்கு இந்த மண்ணே போதுங்க, எங்களுக்கு யூஎஸ்லாம் வேண்டாம், நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம். இங்கே இருக்கிற சுதந்திரம் சத்தியமாக அங்கே வராது.